விதியே விதியே என் செய்ய நினைத்திட்டாய் என் தமிழ் சாதியை என்று தொடங்கும் முத்துக்குமாரின் கடிதம் நினைவிருக்கிறதா? தன் இனத்திற்காக மட்டும் நீதி கேட்காமல் எல்லோருக்காயும் உண்மையாய் கவலைப்பட்டு நீதி கேட்ட கடிதம் அது. எங்களுக்கு முத்துக்குமாரின் நினைவில்லை. பிறகெப்படி அவரின் கடிதம் நினைவிருக்கும்? பிழையில்லை, நமக்குத்தான் அன்றாட வாழ்வில் கவலைப்பட ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறதே. இதில் எப்படி Muthukumar குறித்த நினைவுகளை நம்முள் கரையாமல் தேக்கி வைத்துக் கொள்ள முடியும்? வெறிபிடித்த சிங்கள அரசு நிகழ்த்திய ஈழப்படுகொலைகளையும் இனவெறி கொடூரங்களையும் உலகமே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நிலையில் ஈழத் துயரங்களை தடுக்க கோரி ரத்தமும் சதையுமான தன் உடலை தீக்கு தின்ன கொடுத்து போராடியவர்தான் கொலுவைநல்லூர் Muthukumar. சாலச் சிறந்த பேரறிவாளனாக, பெருங்கனவு கொண்டவனாக, அரசியல் சூழலை அறிந்தவனாக, அறிவாயுதம் ஏந்தியவனாக அவன் எழுதி வைத்த கடிதம்தான் தமிழகத்தின் உணர்வையே தட்டி எழுப்பியது. இளைய சக்திகளை ஒன்று திரட்டி இனத்துக்காய் போராட வைத்தது. தன் உயிரை பொருட்படுத்தாது இன விடுதலை முழக்கத்தை எழுப்பியபடியே இறந்து போன அந்த வீரத்தமிழனின் நினைவு நாள் உணர்வு நெருப்பின் குறையாமல் உணர்வெழுச்சி நாளாக. ஈழப்போர் நடந்தபோது கைகட்டி வாய் மூடி மௌனம் காத்த அரசியல் அற்பர்கள் இன்றைக்கும் உணர்வு மரத்து போய் இனத்திற்காய் இறந்து போன மாவீரன் முத்துக்குமாரின் உணர்வுகள் புரியாது கொள்கைகளை மூட்டை கட்டி வைத்துவிட்ட அவர்களுக்கு பாடம் புரட்டும் புரட்சி நாளாக முத்துக்குமாரின் நினைவு நாளை அனைவரும் நெஞ்சில் சுமக்க வேண்டும். அது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வியாழக்கிழமை, வெயில் கொளுத்திய காலை பொழுது. ஊடகவியலாளனான Muthukumar சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள சாஸ்திரி பவனுக்கு வந்து அவர் எடுத்து வந்த கடிதங்களை பொறுமையாய் அங்கிருந்த மக்களுக்கு விநியோகித்துவிட்டு ஈழத்தமிழர்களை காப்பாற்ற கோரி முழக்கமிட்டு மண்ணெண்ணெயை உடலில் ஊற்றி தீயை பற்ற வைத்தார். கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அன்றே இறந்தும் போனார். ஆனால் அன்று மதியத்திற்குள் அவரின் கடிதம் உலகெங்கும் பரவி மாணவர்கள், வழக்கறிஞர்கள், திரைப்பட இயக்குநர்கள், வணிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது. அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத உலகமயமாதலுக்கு பிறகு வந்தவர்கள் அவரின் கடிதத்தால் உந்தப்பட்டு தன்னெழுச்சியான போராட்டங்களில் இறங்கினார்கள். தமிழ்நாட்டின் அனைத்து மூலை முடுக்கிலிருந்தும் சென்னையை நோக்கி மக்கள் படையெடுத்தனர். கல்லூரிகள் காலவரையின்றி மூடப்பட்டது. பஸ் மறியல், ரயில் மறியல் என மொத்த தமிழகமும் போராட்ட களமாய் மாறிப்போனது. மாணவர்களும் இளைஞர்களும் சிறு இயக்கங்களுமே அவரின் உடலுக்கு காவலாக இருந்தது. அப்போது உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் இருந்த மாணவர்கள் தமிழீழ விஷயத்தில் ஒரு முடிவு தெரியாமல் முத்துக்குமாரின் உடலை அடக்கம் செய்ய மாட்டோம் என்றனர். முத்துக்குமாரின் எண்ணமும் அதுவாகவே இருந்தது. தன்னுடைய இறுதி கடிதத்தில், என் உடலை காவல்துறை அடக்கம் செய்துவிட முயலும், விடாதீர்கள், என் பிணத்தை கைப்பற்றி அதை புதைக்காமல் ஒரு துருப்புச் சீட்டாக வைத்து போராட்டத்தை கூர்மைப்படுத்துங்கள் இப்படி எழுதியிருந்தார். உடலம் தகனத்திற்காய் ஊர்வலமாய் எடுத்துச் செல்லப்பட்ட போது மக்கள் தன்னெழுச்சியாய் வீட்டு வாசலில் கையில் மெழுகுவர்த்தியுடன் நின்றது இன்றும் நினைவுகளில் நிழலாடுகிறது. எண்பதுகளுக்கு பிறகு பிறந்த எம் தலைமுறை சாட்சியாக இருந்த மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு அது. நீங்கள் அந்த கடிதத்தை மீண்டும் படித்து பார்த்தால் அது வெறும் கடிதம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளலாம். Muthukumar என்ற இளைய புரட்சியாளனின் உடலில் படர்ந்த நெருப்பு நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திரியிலும் உணர்வெழுச்சியோடு அணையாமல் எரிய வேண்டும். அதுவே இனத்திற்காய் தன் இன்னுயிரை மடித்துக் கொண்ட அந்த மாவீரனுக்கு நாம் செலுத்தும் உண்மையான வீர வணக்கம். Muthukumar முடிவல்ல, முள்ளிவாய்க்காலும் முடிவல்ல. Muthukumar ஓர் விடுதலை நெருப்பு. அதனை அணைய விடாமல் அடைகாக்க தமிழரின் பொறுப்பு. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பது போல் Muthukumar மறைந்தாலும் அவர் ஏற்றி வைத்த உணர்வு தீ என்னாலும் கொழுந்து விட்டெரியும். ஈவு இரக்கமற்று ஈழக் கொடூரங்களை வேடிக்கை பார்த்த உலக வல்லாதிக்க நாடுகளையே உறைய வைத்த முத்துக்குமாரின் மரணத்திற்கு வணக்கம் செலுத்தியும் உணர்வுகளை நெஞ்ச தசைகளில் பதித்தும் நாம் வீறு கொள்ள வேண்டும். அறிவாயுதம் ஏந்திய அந்த இளைய தமிழ் பிள்ளையின் தியாகம் தமிழ் வாழும் காலம் வரை மறையாமல் வாழும். தமிழ் தேசியத்திற்கு எதிரான அத்தனை சக்திகளும் அவன் எழுப்பிய தீயால் விரைவில் வீழும்.